தமிழீழ விடுதலை புலிகள் vanni பிராந்தியத்தில் பல இடங்களிலும் பாதுகாப்பான நிலக்கீழ் சுரங்களை அமைத்து பயன்படுத்தி வந்துள்ளனர். குறித்த நிலக்கீழ் சுரங்கங்கள் சுமார் 20 அடிக்கும் கீழாக நீண்டு பரந்து செல்கின்றன. விமான தாக்குதல்கள், எறிகணை வீச்சுக்களில் இருந்து சேதமடையாதவாறு மிக உறுதியாக கட்டப்பட்டுள்ள பல நிலக்கீழ் சுரங்கங்கள் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் முக்கிய தளபதிகள் தங்குவதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. இவ்வாறான 20 அடி ஆழத்தில் உறுதியாக கட்டப்பட்ட பாரிய அளவிலான நிலக்கீழ் பதுங்குகுழியொன்று போர் முடிவுக்கு பின்னர் இராணுவத்தால் இனங்காணப்பட்டிருந்தது. குறித்த நிலக்கீழ் பதுங்குகுழி இருந்த இடத்தில் யுத்த நிறைவுக்கு பின்னர் கன்னிவெடியகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டிருந்தனர். போரின் இறுதிக்கட்டத்தில் விடுதலை புலிகளால் நிலக்கீழ் பதுங்கு குழி இருந்த பகுதியில் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டு சுரங்க வாயில் மூடப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த நிலக்கீழ் பதுங்கு குழியில் விடுதலை புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்ட நிலையில் குறித்த நிலக்கீழ் சுரங்கத்தினை அகழ்வதற்கான நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. mullitheevu மாவட்ட நீதிவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் அனுமதியுடன் நேற்றைய தினம் நிலக்கீழ் பதுங்கு குழி அகழும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. விசேட அதிரடிப்படையினர், குண்டு செயலிழக்கும் பிரிவினர், போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்டு கனகர இயந்திரம் கொண்டு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. அகழ்வுகளை மேற்கொண்ட இராணுவத்தினர் நிலக்கீழ் சுரங்கத்தின் பிரமாண்டம் மற்றும் தொழில்நுட்பம் என்பவற்றை கண்டு வியந்தனர். சுமார் 20 அடி ஆழம் வரை நோக்கிச் செல்லும் பதுங்குகுழி எவ்விதமான தாக்குதல்களுக்கும் ஈடுகொடுக்கும் வகையில் உறுதியாக அமைக்கப்பட்டிருந்தமை கண்டு வியப்புற்றனர். ஏற்கனவே வாயில் பகுதி தகர்க்கப்பட்டமையால் நிலக்கீழ் பதுங்கு குழிக்குள் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனை வெளியேற்றும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. அகழ்வின் போது உள்ளே எவ்விதமான பொருட்களும் கைப்பற்றப்படாமையால் அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் மாலை நிறுத்தப்பட்டுள்ளன. அகழ்வு இடைநிறுத்தம் செய்யப்பட்டதை அடுத்து குறித்த நிலக்கீழ் பதுங்கு குழியை எவரும் பார்க்காதவாறு முற்றாக மூடப்பட்டது. குறித்த சுரங்க அமைப்பு பலஸ்தீன் காசாவில் இன்று கமாஸ் போராளிகளால் போரியலுக்கு பயன்படுத்தப்படும் நிலக்கீழ் சுரங்க அமைப்பு முறையோடு ஒத்துப்போகின்றமை பிரமிக்க வைக்கிறது.